இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எதுக்கு ரிலேட்டிவ்ஸ் பற்றி நான் சொன்னேன் அப்படின்னா, நம்மளை மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டாங்க. ஒரு விரல் மாதிரி இன்னொரு விரல் இருக்கிறது இல்லை. அது மாதிரி தான் உறவுகளும். நம்ம இருக்க குணம் மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க, நமக்கு நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியும்? எல்லாருக்கும் என்ன தெரியுமாங்க, சொந்தக்காரன்னு ஒன்று, அடுத்தவங்களும் ஒன்று தான். ஏன்னா சொந்தக்காரங்க ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் வருவாங்க வீட்டுக்கு. மற்ற நேரம் என்ன பண்ணுதா, என்ன பண்ணுதா, படிக்காளா, வேலைக்கு போகிறாளா, எந்த ஊரில் இருக்கா, என்ன ஏது. ஏன்னா அவங்களுக்கு வெறும் வாய்க்கு அவல் கிடச்ச மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கணும், யாரையாவது பற்றி பேசணும். என்ன நல்லா வாழ்ந்தால் பொறாமைப்படுவாங்க, ஏ அம்மா அப்படின்னு. அதே இது நாசமாக போயிட்டா, ஏ அப்பா இவனை மாதிரி இவளமே உண்டா, கேவலம் அப்படி ஒரு மாதிரி பேசுவாங்க. அது சொல்லலாம், துட்டு இருந்தால் ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சு. இருந்தால் ஏ அப்பா இவ்வளோ போல் உண்டா. அதே இது கஷ்டப்படுதாங்க, ஆமாம் இது இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்குள்ளே நாட்டாமை பண்ணதுக்கெல்லாம் அந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே உங்கள் மனைவி பிள்ளைகளை பற்றி பேசுகிறதுக்கு சொந்தக்காரங்களுக்கு உரிமையே கிடையாது. அவங்க சொல்லி கொடுத்து சண்டையை இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் பின்னாடி பிரச்சனைகள் வரும்போது உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூடயே உங்களுக்கு சண்டையாகி போயிடும். அது கூட உங்களுக்கு தெரியாமல் இருப்பீங்க, பரமாக நம்புவீங்க. அப்படி யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் நம்பக்கூடிய அளவுக்கு அவங்க உங்கள் பிள்ளைகள், நீங்கள் உங்கள் குடும்பம்லாம் நல்லா வளரணும், முன்னேறணும், நல்லா இருக்கணும்லாம் நினைக்க மாட்டாங்க. எல்லாரும்லாம் நினைக்க மாட்டாங்க. நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவங்க நம்ம அம்மா அப்பா, ஒய்ஃபு, பிள்ளைங்க. வேறு யாரும் நமக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டி பொறாமல் இருக்கும். தூரத்து சொந்தம் எந்த சொந்தமாக இருந்தாலும் அந்த இது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அடுத்தவனை முன்னேறக்கூடாது, வளர விடக்கூடாது, என்னமாவது ஒன்று பண்ணணும், என்னத்தையாவது ஒன்று பேசணும்னு நினச்சிட்டு ஏதாச்சும் செஞ்சுட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஓவராக யாரையும் நம்பாதீங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. இதை பற்றி இன்னும் நிறைய வீடியோஸில் சொல்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சி லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.